காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையுடன் புகைப்படம், பாஜகவுடன் தொடர்பு, கட்டுக்கட்டாக கைமாறிய பணம், நிகிதா அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கை அம்பலமானது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பேச போறோங்க. ஏன்னா இந்த புகைப்படத்தை இணையதளத்துல சுற்ற விட்டிருக்கின்றான் சன் டிவி காரனும் கலைஞர் டிவி காரனும். நாம என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து ஊடகம் இருக்கிறது. வருகின்ற செய்தி உண்மையா பொய்யா என்று அடுத்த நொடியே நாம சரி பார்த்து விடுகின்றோம். பொய்யான செய்தி என்றால் புறக்கணித்து விடுகின்றோம், உண்மையான செய்தி என்றால் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்றோம். இப்படி ஒவ்வொருத்தர் கையிலும் ஸ்மார்ட் போன் இருக்கின்ற பொழுது, ஊடகம் நம்மிடத்துல வந்து இருக்கின்ற பொழுது, இன்னைக்கே இப்படி ஏமாத்துறான்னா ஊடகம் சன் டிவிக்காரன் மட்டும் வச்சிருக்கின்ற பொழுது, கலைஞர் டிவிக்காரன் கையில மட்டும் இருக்கின்ற பொழுது எத்தனை பொய் செய்தியை ஒளிபரப்பு பண்ணியிருப்பான், எத்தனை நல்லவங்களை கெட்டவங்களாக மாத்திருப்பான், இல்ல ஊடகத்தை பயன்படுத்தி எத்தனை முறை திருட்டு பசங்க தப்பிச்சிருப்பாங்க, தன் மீது இருக்கக்கூடிய பழிய எத்தனை முறை எத்தனை பேர் மீது மடைமாற்றி இருப்பாங்க இந்த சன் டிவி காரனும் கலைஞர் டிவி காரனும். ஆனா கலைஞர் டிவியும் சன் டிவியும் திமுகவுக்காக சொம்பு தூக்குறாங்க அப்படின்னு பார்த்தா கூட, தன்னை குரலற்றவர்களுக்கான குரலாக தன்னை காட்டிக்கொள்ளுகின்ற இந்த திமுக அண்டாவான செந்தில்வேலும் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல பாஜகவுடன் தொடர்பு அம்பலமாகி போய்விட்டது, அஜித்குமார் மரணத்தை பற்றி பேசுவதை விரைவாக நிறுத்துங்கள் என்று இந்த செந்தில்வேலும் வந்து ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இந்த செந்தில்வேலை திமுக அண்டா என்று சொல்லுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு அந்த அளவுக்கு சொம்பு தூக்குவானா. அதனால என்னை சொம்பு என்று சொல்லாதீங்க, திமுக ஆதரவாளர்களே நான் தான் மிகப்பெரிய ஆதரவாளர், என்னை அண்டா என்று சொல்லுங்க, எனக்கு இருநூறு ரூபாய் கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, ஆனா திமுகவுக்காக தான் நான் முட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான் இந்த செந்தில்வேல். இவன் கூட சன் டிவி மற்றும் கலைஞர் டிவி போட்டிருக்கின்ற செய்தி உண்மையா பொய்யா என்று தெரியாம கூட தன்னுடைய சமூக வலைதளத்துல பரப்பி இருக்கிறான். செந்தில்வேல் தன்னுடைய சமூக வலைதளத்துல இந்த மாதிரி பொய்யை பரப்புகின்ற போது அவனை பின்தொடர்கின்ற நண்பர்கள் எத்தனை பேருக்கு இந்த பொய்யை பரப்பியிருப்பாங்க. அதாவது அண்ணாமலையுடன் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற செய்தி கூட பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கிறாரு, அவர் பொய்யும் பார்த்திருக்காரு, உண்மையும் பார்த்திருக்காரு, அவதூறும் பார்த்திருக்கிறாரு. சேத்தை அள்ளி வீசுகின்ற பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் தாங்கி தான் அரசியல் களத்தில் நிற்கிறாரு. அதனால அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனா ஒரு பொய்யான புகைப்படத்தை இதுதான் நிகிதா என்று ஒரு குடும்ப தலைவியுடைய படத்தை வந்து இணையதளத்துல பொய்யா பரப்புறாங்கன்னா நேரடியா பாதிப்படையக்கூடிய அந்த பெண்ணுடைய மனநிலை எவ்வாறு இருக்குன்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.
என்னோட பெயர் ராஜினிங்க. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் பாஜகவில் மாவட்ட செயலாளராக இருக்கேன். ஓகேங்களா? சிவகங்கை திருப்பு திருப்புவனம்ல அஜித்குமார் என்ற ஒரு குல வழக்கு விசாரணை நடந்துட்டுருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அதில் திசை அந்த வழக்கை திசை திருப்பத்துக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கும்மிடிப்பூண்டி எண்மண் என் மக்களை எங்கள் ம எங்களோட மதிப்புக்குரிய முன்னாள் மா முன்னாள் மாநில தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர் நடப்பயணத்து நடப்பயணம் போல் அவர் கூட ஒரு ஃபோட்டோ நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ஃபோட்டோவை இந்த வழக்கு திசை திருப்பத்துக்காக நிக்கிதா தான் அண்ணாமலை கூட இருக்காரு, அவருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு அப்படின்னு பொய்யான வழக்கு இன்னைக்கு மதியானத்துலேருந்து ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எல்லா இடத்துலையுமே வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணாமலை, அதாவது மா மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர் மேலேயும் அவதூறு பரப்பத்துக்காகவும் என்னை மன உளைச்சல், என்னோட ஃபோட்டோ தான் அது, என் ஃபோட்டோவை வந்து அவங்க ஃபோட்டோ தான் இது அப்படின்னு சொல்லி பொய்யான அவர் என்ன எங்களோட கட்சி பேர் வந்து கலங்க கலங்கப்படுத்த விஷயமாக இதை வந்து அவங்க ஃபோட்டோ தான் இது அப்படின்னு சொல்லி மாற்றி தவறான விஷயத்த வந்து போட்டுட்ருக்காங்க.
அண்ணாமலை அவர்கள் திருவள்ளூர் போயிருக்காரு. திருவள்ளூருடைய மேற்கு மாவட்ட தலைவியா இருக்கக்கூடியவங்க இந்த ரஞ்சனி என்று நினைக்கிறேன். இவங்க அண்ணாமலையுடன் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த போட்டோவும் நிகிதா அவருடைய போட்டோவும் அப்படியே சரியா மேட்ச் ஆகுது என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு பெண்ணை தவறா சித்தரித்திருக்கானுங்களே சன் டிவிக்காரனும் கலைஞர் டிவிக்காரனும். இதை ஊடகவியலாளர் என்ற போர்வில செந்தில்வேல் போன்றவங்க எல்லாம் பரப்புறாங்கன்னா அவங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்களா இல்லையா? அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி இப்படி தவறா பரப்புனாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? கருத்துரிமை என்ற அடிப்படையில விட்டுட்டு அப்படியே போயிடுவாங்களா? பாஜக மீது பழி சொல்லாதவன் தமிழ்நாட்டுல யாருமே இல்லை. அதனால நிகிதா அவர்கள் பாஜக இருக்கிறாங்க இல்ல பாஜக பேரை பயன்படுத்தி பணத்தை வாங்கினாங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரஞ்சனி அவர்களுடைய புகைப்படத்தை இணையதளத்துல பரப்பி இப்படி பொய்யா செய்தி போட்டுட்டு இருக்காங்களே, கொஞ்சமேனும் வந்து பாத்தீங்கன்னா அச்சம் இருக்க வேண்டாம். அட பொய்யான செய்தி என்றால் நம்ம பொழப்பு நாரி போயிடுமே. அப்படி இருக்கும்போது பொய்யான செய்தி எதுக்காக பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சன் டிவிக்காரனுக்கும் கலைஞர் டிவிக்காரனுக்கும் கொஞ்சம் கூடமா அறிவு கிடையாது. இல்ல தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் கூட முட்டாள் தான். நாம பரப்புகின்ற செய்தி மட்டும்தான் அவங்க பார்க்க போறாங்க. உலகத்துல எவனுக்குமே அறிவு கிடையாது, நமக்கு மட்டும்தான் அறிவு இருக்கிறது. நிகிதா சாயல்ல யார் இருந்தாலும் சரி போட்டோ எடுத்து போடுவோம், பாஜகவுடன் இருக்கிறாங்களா பாரு, அதான் நமக்கு முக்கியம் அப்படின்றதுக்காக பொய்ய பரப்பலாமா? சரி, ஒரு பொய்யான போட்டோவை போட்டு தமிழகம் முழுவதும் பரப்பிட்டீங்க. எக்ஸ் தளத்துல போட்டதுனால உலகம் முழுவதும் பரவி போய்விட்டது. அதுலயும் பாஜக சம்பந்தப்பட்டிருக்குது, அதுலயும் அண்ணாமலை சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே அண்ணாமலை மீதும் பாஜக மீதும் எவனுக்கு வன்மம் இருக்குதோ அவன்லாம் தாறுமாறாக இணையதளத்துல பரப்பி விட்டுட்டான். சரி, ஓகே தான். ஆனால் இந்த போட்டோ பாருங்க, இந்த போட்டோ வந்து உண்மையா பொய்யா? உண்மைதானே.
இப்போ இவங்களுக்கும் ஜாபர் சாதிக்குக்கும் என்ன தொடர்பு? இவங்களை பயன்படுத்தி ஜாபர் சாதிக்கு வந்து போதைப் பொருள் வித்தானா? இவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்திக்கிட்டான் போதைப் பொருள் வித்து ரெண்டாயிரம் கோடி சம்பாரிச்சானா? இவனை காப்பாற்றினது ஜாபர் சாதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேர் தானா? திரைப்படம் எடுத்ததா இருந்தாலும் சரி, அடுக்குமாடி கட்டினதா இருந்தாலும் சரி, ஹோட்டல் வச்சதா இருந்தாலும் சரி, ஜாபர் சாதிக்குடன் யார் போட்டோ எடுத்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தித்தான் ஜாபர் சாதிக்கு வந்து தமிழக அரசியல் களத்துல போதைப் பொருள் வித்திருக்கிறான், கேட்கறவங்களை மிரட்டி இருக்கிறான். காவல்துறையானது கைது பண்ணல. நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு அமைப்பு வந்து கைது செய்கின்ற வரைக்கும் தைரியமா சுத்தணும். அதுக்கு காரணமே வந்து இந்த ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சன் டிவிக்காரனும் கலைஞர் டிவிக்காரனும் செய்தி போடுவானா? இல்ல செந்தில்வேல் என்ற அண்டா வந்து பாத்தீங்கன்னா இது உண்மையான புகைப்படம் தானே, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் இவனை காப்பாத்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்தையாவது எழுப்பினானா? அப்போ உண்மையான புகைப்படத்தை வைத்து கேள்வி கேட்காத இந்த சன் டிவிக்காரனும் கலைஞர் டிவிக்காரனும் இந்த செந்தில்வேல் அண்டாவும் ஒரு பொய்யான புகைப்படத்தை வச்சு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டிய கட்டாயம் என்ன? ஏன்னா எனக்கு துணை முதலமைச்சர் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இருந்த முதலமைச்சர் கூட தெரியும். ஏன் துணை முதலமைச்சருடைய பிஏ வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் என்னோட தான் பேசுவாரு. அதனால உங்களுக்கு வேலை வேணுமா பணம் கொடுங்க, நான் கொண்டு போய் துணை முதலமைச்சருடைய பிஏ கிட்ட கொடுக்குறேன், அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருவார். அடா தங்கம் தென்னரசு தெரியுமா, K K S S R Ramachandran தெரியுமா, அவங்களுக்கே வந்து நமக்கு ஒதுக்குற சீட்ல இருந்து தான் சிலவற்றை நான் கொடுக்குறேன். அவங்க அமைச்சராகவே இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சர் நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து சீட்டு கொடுக்குறான்னு வச்சுங்களேன், அந்த பத்து சீட்ல ரெண்டு சீட்டு அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குறேன். அமைச்சரா இருந்து கூட அவங்களால துணை முதலமைச்சர் கிட்ட இருந்து வேலைக்கான போஸ்டிங்க வாங்க முடியல, ஆனா நமக்கு கொடுக்குறாங்க, அதனால போட்டுலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நேரடியாக துணை முதலமைச்சர் பேரை சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துணை முதலமைச்சர் யார் இருந்தாங்களோ அவங்க பேரை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவரை ஏமாற்றி ஆட்டையா போட்டிருக்காங்க இந்த நிகிதா என்ற பெண்மணி. இன்னைக்கு பத்து சவரன் நகை ஒய்ந்து போயிட்டுது அப்படின்னு சொல்ற பொய் கூட நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யார பேரை சொல்லி ஆட்டையா போட்டோமோ அவங்களே இப்போ ஆட்சியில் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிகாரிகள் நமக்கு யாரெல்லாம் தெரியுமோ அந்த அதிகாரிகள் தலைமைச் செயலகம் வரைக்கும் இருக்கின்றார்கள். சோ நமக்கில்லாத அதிகாரமா அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஐநூறு ரூபாய் கேட்டு தகராறு பண்ண அஜித் குமார் அவர்களை தபார் ஒரு செகண்ட்ல ஒன்னு சோழி முடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு நகையை எடுத்தானா இல்லையா என்று தெரியல. எஸ்பி வரைக்கும் போன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் மானாமதுரை டிஎஸ்பி வரைக்கும் போன் பண்ணியிருக்காங்க. இது எப்படி தெரியும் உனக்கு அப்படின்னு கேட்பீங்க.
எஸ்பிக்கு போன் பண்ணது, டிஎஸ்பிக்கு போன் பண்ணது அத்தனையும் நீதிமன்றத்துல ரெக்கார்டா பதிவு பண்ணியிருக்காங்க, சாட்சியா கொடுத்துருக்குறாங்க. யார்கிட்ட எல்லாம் போன் பண்ணி பேசினாங்க இந்த விவரமானது வந்திருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு அரசியல கோலோச்சக்கூடிய பெண்மணியாக நிகிதா இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆட்சி கட்டில இருக்கக்கூடியவங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நிகிதாவுக்கும் தொடர்பு இருக்கிறது. இதை அம்பலப்படுத்துடா செந்தில்வேல் என்று சொன்னா சும்மானா அப்பாவி பெண்ணுடைய போட்டோவை பாஜகவுடன் தொடர்பு படுத்தி பாத்தியா பாஜகவுடன் தொடர்பு அப்படின்னு சன் டிவி காரனும் கலைஞர் டிவி காரனும் அவதூறு பரப்புறானா என்ன அர்த்தம்? பாஜக பேரை சொல்லிட்டாவே தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் என்ன பிரச்சனை அப்படின்னு ஓடி வந்து பார்ப்பான். அஜித்குமார் பிரச்சனையும் சரி, இன்னைக்கு ஆட்சியாளர்கிட்ட தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நிகிதா அவர்கள் வெளியே சொல்லிட்டாங்களே, அதை மறைச்சிடலாம் என்பதற்காகத்தான் ரொம்ப பிரபல்யமா அண்ணாமலை இருக்கிறாரு. அண்ணாமலையுடன் கோத்து விட்டோம்னா, ஏன்னா அண்ணாமலை மீது ஈர்ப்பு கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழகத்துல. ஒரு செய்தியை திசை திருப்ப வேண்டும் என்றால் அண்ணாமலை பற்றி சொல்லிட்டா போதும், பாஜக பற்றி சொல்லிட்டா போதும், எல்லாரும் உண்மை செய்தியை மறந்துட்டு பொய் செய்தியை கொண்டு போய் சேர்ப்பான். அந்த அளவுக்கு தான் இங்க ஊடகமானது பிஜேபி அண்ணாமலைக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டிருக்குது. அதனால மாட்டிட்டான அண்ணாமலை என்னெல்லாம் பீலா விட்டு இருந்தாண்டா, dmk ஃபைல்ஸ் ஒண்ணுன்னா ரெண்டுன்னா அப்புறம் அமைச்சர் பெருமக்கள் அடித்து வைத்திருக்கின்ற கொள்ளை எவ்வளவு தெரியுமா அப்படின்லாம் சொன்னா, திமுகவை அகற்ற போறான் அப்படின்லாம் சொன்னா. ஆனா இன்னைக்கு ஊழல் ராணியான நிகிதாவுடனே போட்டோ எடுத்திருக்கானா, மாட்டிட்டானா யோகிய சிகாமணி அப்படின்னு வந்து அண்ணாமலை மீது வன்மத்தை கக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக பொய்யான செய்தியை பரப்பி விட்டுருக்காங்க இங்க சன் டிவி காரனும் மற்றும் கலைஞர் டிவி காரனும். அந்த போட்டோவில் உண்மை இல்லை என்பதை எல்லாருக்கும் தெரியும். பாதிப்படைந்த பெண் பேட்டி அளித்ததையும் நீங்க பார்த்திருக்கலாம். ஸோ ஒரு குடும்ப பெண்ணை இப்படி தவறா சித்தரிக்கணுமே அப்படின்ற மன உறுத்தல் கூட இவனுங்களுக்கு இல்லையே. ஆனா இந்த கட்சியில் இருக்கிறவன் அடிக்கடி பேசுற வார்த்தை என்ன தெரியுமா? சமூக நீதிக்கான கட்சி, பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கின்ற கட்சி, பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கக்கூடிய கட்சி, ஜாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ செயல்படாத கட்சி திமுக மட்டும்தான். ஏழை எளியோரை ஏற்றம் பெற செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணம் தான் எங்களுக்குள்ள இருக்கிறது. பட்டியலினமா முதல் பதவி உங்களுக்கு தான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலினத்தை தூக்கி வைக்கக்கூடிய ஒரே சமூக நீதிக்கான கட்சி திமுகன்னுவாங்க. ஆனா இணையதளத்துல சுற்ற விட்டவங்க ரஞ்சினி என்ற பெண் பட்டியலினத்தை சார்ந்தவங்க. எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு பாருங்க. நீதிமன்றமே கண்டித்தது. மேல்பாதி கிராமத்தையும் வேங்கைவயல் கிராமத்தில் நடந்த அநீதிகளையும் பற்றி பட்டியலிட்டு முதல்ல பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை முற்றுப்புள்ளி வையுங்க அப்படின்னு சொல்லிச்சு. தேசிய பட்டியல் இனத்தோர் ஆணையமும் வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தின் குற்றச்சாட்டு வைத்தது.
நாம அமித்ஷா கூட வந்து சொன்னாரு, ஆளுநர் மட்டும் தலையிடவில்லை என்றால் கிராம சபை கூட்டத்துக்கோ இல்ல பதவி ஏற்பதற்கோ பட்டியலினத்தை சார்ந்தவங்களால முடியாது, அந்த அளவுக்கு பட்டியலின மக்களுக்கு புறக்கணிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணாமலையுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட பெண்மணியும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவங்க தான். ஆனா அவங்கள இந்த சன் டிவிக்காரனும் திமுக காரங்களும் கலைஞர் டிவிக்காரனும் செந்தில் வேலும் எந்த அளவுக்கு அவமதிச்சிருக்காங்க பாருங்க. உண்மையான நிலவரம் என்ன என்பதோ, யாருடன்லாம் நிகிதாவுக்கு தொடர்பு இருக்குது என்பதோ மக்களுக்கு தெரியக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால அண்ணாமலையும் பாஜகவையும் தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் இந்த ரெண்டு பேரும். சரி, இதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. எத்தனையோ கட்சி இருக்கும்போது பாஜக மற்றும் அண்ணாமலையை கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பாஜக அண்ணாமலையை பார்த்தா தான் திமுகவுக்கு பயம், மற்ற யாரையும் பார்த்தா பயம் கிடையாது. இந்த ரெண்டுத்தையும் ஒழிச்சிட்டோம்னா நம்ம தொடர்ந்து ஆட்சியில் இருக்கலாம். அதனால தான் திட்டமிட்டு எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போதெல்லாம் முதலமைச்சர்லிருந்து இந்த மாதிரி ஊடகம் வரைக்கும் பாஜக அண்ணாமலை பாஜக அண்ணாமலை அப்படின்னு சொல்லிவிட்டு தவறான செய்தியை பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். சரி நண்பர்களே, இவங்க பெண்களுக்கும் மதிப்பு தர மாட்டாங்க, உண்மையான செய்தியை நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஊடகம் இருக்கின்ற பொழுது இந்த அளவுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னா ஊடகம் இல்லாத பொழுது எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. சரி, அண்ணாமலை குற்றவாளியும் அல்ல, அண்ணாமலை கிட்ட போட்டோவும் எடுக்கல, நிகிதா என்ற பெண்மணிக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இல்லை. ஆனா இந்த செய்தியை நீங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா பாஜக காரங்க நம்மளோட உஷாருங்க. இந்த செய்தி வெளியான உடனே காவல் நிலையத்துக்கும் போயிட்டாங்க, புகார் அளித்து உடனே கைது செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. பாஜக சமூக வலைதளத்துல அண்ணாமலை நிகிதாவுடன் போட்டோ எடுத்துக்கிட்டாங்களா இல்லை என்பதை பற்றி எல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. பிஜேபி சமூக ஊடகமானது ஃபேக் நியூஸ் என்று போட்டுச்சு. ஸோ இத்தனையும் தெரிந்த பிறகும் சன் டிவியோ அல்லது கலைஞர் டிவியோ வருத்தம் தெரிவித்து நாங்க கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டோம், கவனக்குறைவா இருந்துட்டோம், இனிமே இந்த கவனக்குறைவானது ஏற்படாது, பொது ஊடகத்துல இந்த மாதிரி தப்பான செய்தி வந்ததுக்கு என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு தவறான செய்தி என்று சொல்லிட்டு ஒரு ஸ்லேட் கார்டு கூட போடல பாருங்க. அந்த அளவுக்கு யார் மீது வேண்டுமானாலும் வெறுப்பு, யார் மீது வேண்டுமானாலும் அவதூறு பரப்பிட்டு போவேன், எங்களை யாரும் கேட்க முடியாது, நாங்கள் தான் ஆளுங்கட்சி, எங்களை யாரும் வீழ்த்த முடியும் என்ற தெனாவட்டு திமிரு. அதனால தான் பொய் செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இருக்கிறாங்க. மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று பாஜக காரங்க சொல்றாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். அடிச்சு கொன்னுட்டாங்க. நிகிதா அவர்கள் வந்து ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறாங்க, கோடி கணக்கில் பணத்தை சுற்றிட்டு அவங்களே ஒன்றும் பண்ண முடியல. ஃபேக் செய்தி போட்டவங்களை மட்டும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க போதே என்ன? நன்றி நண்பர்கள்.